ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 22, 2025. இப்போது நமது சத்திய சொரூபத்தை கண்டறிந்து நமது ஆழ்மனதில் எழக்கூடிய அனைத்து மோசமான உள்ளுணர்வுகளையும் முடிவடையச் செய்வதற்கான நேரம் இது. இந்த நேரத்தை கூட ஒருவர் இழந்துவிட்டார் என்றால் இந்த காரியத்தை அவர் ஒருபோதும் செய்ய இயலாது. ஏனென்றால் இந்த நேரத்தில் சுயம் பகவான் நமது வழிகாட்டியாக இருக்கின்றார். ஒவ்வொரு அடியிலும் அவர் நமக்கு பாதையை காட்டுகின்றார், நமக்கு சக்திகளை வழங்குகின்றார். தற்கால உலகில் அனைவரது அனுபவங்களிலும் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், மேலும் இன்னும் அதிகரிக்கப் போகும் ஒரு விஷயம் என்னவென்றால், அனைவருக்குள்ளும் மோசமான உள்ளுணர்வுகள், காமுகமான உள்ளுணர்வுகள், எதிர்மறையான உணர்வுகள், ஜென்ம ஜென்மங்களுடைய எதிர்மறைத்தன்மையின் தாக்கம் வெளிப்பட தொடங்கியுள்ளது. விரும்பாவிட்டாலும் அநேக வீணான எண்ணங்கள் மனிதரை தமது பிடியில் ஆட்கொண்டு விடுகின்றன. அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய நோய்கள், உறவுகளுக்கிடையே தேவையற்ற மோதல்கள், இவை அனைத்தும் எதன் அடையாளம் என்றால், இப்போது அனைவரது கணக்கு வழக்குகளும் முடியக்கூடிய நேரம் அருகாமையில் வந்துவிட்டது. பாபா கூறியிருக்கின்றார், அப்படி ஒரு நாள் வரும், நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். அனைவரது கணக்கு வழக்குகளையும் முடிக்கக்கூடிய காட்லி மிஷினரி மிக வேகமாக இயங்குகிறது. அது மிகுந்த சூக்ஷ்மமாக காரியம் புரியும். அந்த நேரத்தை நாம் நெருங்கிவிட்டோம். எனவே நாம் மிக நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். நான் உங்களுக்கு ஒரே வார்த்தையை கூற விரும்புகிறேன், நோ எஃபெக்ட். யாரோ உங்களை அவதூறு பேசுகிறார், யாரோ உங்களை இன்சல்ட் செய்கிறார், யாரோ உங்களது பாவனைகளை புண்படுத்துகிறார். அவற்றை லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த விஷயங்களை நீங்கள் உள்ளுக்குள் எடுத்துக்கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களது மூளையின் அநேக சக்திகள் பாதிப்படைய வாய்ப்பிருக்கிறது. அதன் காரணம் என்னவென்றால், பலரது மூளையும் ஏற்கனவே பலவீனமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக யார் பழைய ஆத்மாக்களோ, யார் பல பிறவிகளை எடுத்திருக்கிறார்களோ அவர்களது மூளையானது பலவீனமாக இருக்கிறது. எனவே மனதை லேசாக வைத்துக் கொள்வோமானால் வரக்கூடிய விஷயங்களும் லேசாகி தாமாகவே சென்றுவிடும். இரண்டாவது, தன்னைத்தான் ஈஸ்வரிய மகிழ்ச்சியால் நிறைத்து கொண்டு நடக்க வேண்டும். அனுதினமும் அதிகாலையில் தன்னைத்தான் நாம் சார்ஜ் செய்து கொள்ளவில்லை என்றால், யோகத்தினால், உயர்ந்த ஞானத்தினால், அழகான எண்ணங்களால் அல்லது சுயமரியாதையினால் தனக்குள் சக்தியை நிறைத்து கொள்ளவில்லை என்றால் இந்த கலியுக சூழலில் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நாம் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் எதிர்மறையான பல விஷயங்களின் தாக்கம் நம் மீது வந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தின் தன்மையை புரிந்து கொள்வோம். சுயத்தை நிரப்பிக்கொள்வோம்.
மகிழ்ச்சிக்கான ஞானத்தின் பாயிண்ட்டுகளை தனியாக குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வோம். அவற்றை மீண்டும் மீண்டும் ரிவைஸ் செய்து கொண்டே இருப்போம். கூடவே மனதை லேசாக வைத்துக் கொள்வோம். குழுவாக வாழும் இடங்களில் தற்கால சூழலில் மனதை லேசாக வைத்துக் கொள்வது சாதாரண விஷயமல்ல என்பதை நாம் அறிவோம். ஆனால் எந்த ஆத்மாக்கள் சுயமரியாதையில் நிலைத்திருக்கிறார்களோ, யார் பாபாவை தனது பொறுப்பாளராக நினைக்கிறார்களோ, மேலும் யார் தனது சத்திய சொரூபத்தில் நிலைத்திருக்கிறார்களோ, அவர்கள் பிறரிடம் பெயர் புகழ் மரியாதையை எதிர்பார்ப்பதில்லை. பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்றும் அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. அதன் காரணமாக அவர்கள் நல்ல மனநிலையில் நிலைத்திருக்கிறார்கள். எனவே நாம் ஃபரிஷ்தாவாக ஆவோம். பயிற்சி செய்வோம். நான் ஜொலிக்கக்கூடிய ஆத்துமா. எனது இந்த உடலும் பிரகாசமான உடலாக மாறிவிட்டது. எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் வெளிப்படுகின்றன. நான் பந்தனங்களிலிருந்து விடுபட்ட சுதந்திரமான ஃபரிஷ்தா. நான் எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்லலாம். இவ்வாறு முழு நாளும் பல இடங்களுக்கு பறந்து சென்று சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்துவிட்டு வருவோம். இன்று முழு நாளும் இந்த பயிற்சியை செய்து கொண்டிருப்போம். ஓம் சாந்தி.